ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூஷன் தான். பாப்பா ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனேயுமே அவங்க எல்லாருமே கோயம்புத்தூர் கிளம்பி போயிட்டாங்க. நாங்கள் எல்லாருமே வந்து கரூர் கிளம்பிட்டோம். ஸோ வர்ற வழியில தான் கொடிவேரி ஃபால்ஸ் இருக்கிறனால குழந்தைங்களுக்கும் லீவுன்றனால சரி பார்த்துட்டு போகலான்ட்டு தான் இப்போ வந்து கொடிவேரி ஃபால்ஸ் போயிட்டுருக்கோம். நம்ம போன நேரம் வந்து சீசன் டைம்னால இப்போ வந்து பரிசல் வந்து அலோவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ குழந்தைங்க வந்து பரிசலில் போனால் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பரிசலில் போகலான்னு டிசைட் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கப்போ ஒகேனக்கல் டேமில் வந்து இந்த மாதிரி பரிசல் பரிசலில் எங்கள் அம்மாவும் அப்பாவும் எங்களை வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ அந்த ஞாபகம் தான் வந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் வந்து நாங்கள் வந்து பரிசலில் போக போகிறோம். ஆனால் எங்கள் ஊரில் வந்து ஆற்றுல தண்ணி வந்ததுன்னா இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகிறக்காக அடிக்கடி வந்து பரிசல் போடுவாங்க. அதுவும் நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருந்த டயத்தில் தான். இப்போல்லாம் எங்கேயுமே இந்த பரிசலை பார்க்கறது வந்து அபூர்வமாக தான் இருக்குது. ரொம்ப உச்சி நேரமாக இருந்தது, பயங்கர வெயிலாக இருந்தது. என்னதான் நம்ம தண்ணியில் போயிட்டு இருந்தாலும் அந்த வெயிலோட எஃபெக்ட் வந்து இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து குழந்தைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
தான்
எடுக்கவா இப்படியே?
எனக்குலாம் விசில். அம்மா தான் நல்லதா
டேய் தம்பி போஸ் கொடு.
நான் பர்சல் தள்ளியிருக்கேன் சார்.
தண்ணியெல்லாம் எடுக்கக்கூடாது தர்ஷினி, யாரோ சொல்றாங்களா, அழுங்காம உட்காருங்க, ஆடக்கூடாது இது.
ஓட்ட கட்டணும். என்ன முடியுமா?
ஆமா, உள்ள பூ இதெல்லாம் இருக்கு.
எங்க தர்ஷினி இங்க பாரு, கேர்ஃபுல்லாக உட்காரணும். அவர் இடிச்சு போடுவார் பின்னாடி சார்ஜினியும்.
ஆமா, அது மீன்லாம் இருக்கு. அப்புறம்
படிச்சுடுமா
ஆமா,
பயந்துட்டேன் பண்ணி.
எப்படி
அம்மா ஒரே சைக்கிள் என்னமா ரெண்டு பேரும்
அப்புறம் அவளுக்கு இல்ல
ஏய் அறிவாளிகளா அறிவாளிகளா, உங்களை ரெண்டு பேர்த்தையும் நான் என்னத்த செய்ய? ஐயோ ஐயோ,
இது நாங்க இது போனப்ப போனோம் அந்த மாதிரி இருக்கு.
அம்மா
ஆனா தண்ணி அது பெருசா இருந்துச்சு.
வெயில் சாயந்தரம் வந்து வந்துருக்கும்.
சாயந்தரமா தான் நல்லா இருக்கும்.
என்ன எல்லாரும் தூக்கி என் தலையில தண்ணி ஊத்துற மாதிரி இருக்கு.
கையில போட்ட கிரீம் எல்லாம் போகுமா?
ஐயோ, குத்துதுடா.
தம்பி பின்னாடி போக கூடாது, முன்னாடி பின்னாடி போக கூடாது.
ஏன் மணிமா? ஆமா, ஓ வெயிட் யாருமா?
வெயிட்டு வெயிட் இழுக்கும்.
நான் எவ்வளவு வெயிட்? ஏ குட்டி சுழலு எங்க? அங்க குட்டி சுழலு அப்படிதான் வரும்.
அதெல்லாம் தண்ணி போயிட்டு
குத்திக்கிட்டே இப்படி இப்படி வரும். அதுதான் பெருசா பெரிய சுழல்.
ஏன்னா ஏமாத்துறீங்களா?
அதோட
There is
நான் சொன்னால் அந்த பார்க்கில் பார்க் போட முடிஞ்சுது.
அப்படியா? ஆஃப் எடுத்துக்குவாங்க.
this is
சரி போ, உங்களுக்கு தரதுல என்ன கஷ்டப்படுறீங்க?
யூட்டனா சுத்துறாரா?
இந்த பரிசலில் போகும்போது வந்து அதில் ஹாஃப் ரவுண்டு ஃபுல் ரவுண்டுன்னு சொன்னாங்க. ஹாஃப் ரவுண்டுன்னா கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே திரும்பி வந்துடுவாங்க. ஃபுல் ரவுண்டு அப்படின்னா அதை விட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி போயிட்டு அங்கேருந்து வந்து திரும்பி வராங்க. திரும்பி இந்த மாதிரி கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சர்க்கிள் பண்ணுறாங்க. அதாவது பரிசலை வந்து சுற்றுறாங்க. அது வந்து எல்லாருமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க அந்த மாதிரி போகிறத.
நம்ம போன நேரம் வந்து ரொம்பவே பயங்கர ரஷ்ஷாக இருந்தது. இங்கே வந்து நிறைய ஷூட்டிங்லாம் எடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அதாவது நைன்டிஸ் படம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சாங்ஸ் வந்து இங்கே தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த லீவில் வந்து குழந்தைங்களுக்கு என்ஜாய் பண்ணுற ஒரு நல்ல இடமா தான் இருந்தது இந்த கொடிவேரின்னு சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.